உடையார் இரண்டாம் பாகம் அத்தியாயம் 80. வீணை வாசிக்கும் செம்பியன் ஆதிச்சன் அருண்மொழி பட்டனை நோக்கி கை கூப்பினான். அவன் பின்னாலிருந்த வயதான சில பெண்மணிகளும் கை கூப்பினார்கள். ஐயா, எது இருந்தாலும் மனதிலே வைத்து கொள்ளாமல் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரிடம் எங்களை பற்றி எதுவும் சொல்லிவிடாமல் சற்று மன்னித்து மறந்து விடுங்கள். அடடே, இதை போய் மன்னரிடம் சொல்லி கொண்டிருப்பார்களா? என் கவலை உங்களுக்கு எப்படி உதவிகள் செய்வது என்பதுதான். நான் நேரே சிற்பிகளிடம் போகிறேன். அருள்மொழி குதிரையை வேகமாக செலுத்தினான். குதிரை கிழக்கிலிருந்து கோவில் கட்டப்படும் இடத்தை தெற்கு பகுதிக்கு போயிற்று. சிறு சிறு குடிசைகள் வட்டமாக அமைந்திருந்தன. நடுவே தட்டப்பந்தல். அந்த தட்டப்பந்தலில் சிற்பிகள் படுத்தும் உட்கார்ந்தும் பேசிக்கொண்டும் இருந்தார்கள். நிறைய கயிற்றுக்கட்டில்கள் போடப்பட்டிருந்தன. காற்று வரும் என்பதால் அந்த சிற்பிகள் தெற்கு பார்த்து திறந்த வெளிவிட்டு வடக்கு பக்கம் பாதி அடைத்து தங்களுக்கென்று மிக விசாலமான ஒரு தூங்கும் இடத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். பாறைகள் கொண்டு வந்து குவிக்கும் இடத்திலும் மிக உயரமான கூம்பு கூரை போடப்பட்டிருந்தது. இந்த கூம்பு கூரையின் கீழிருந்து இடையறாது உளிச்சத்தம் வந்து கொண்டிருந்தது. குதிரைகள் வருவதை பார்த்து அங்கு காவலுக்கு இருந்த சோழ வீரர்கள் எழுந்து நின்றார்கள். கையை உயரே தூக்கி மெதுவாக வர சொன்னார்கள். அருள்மொழி பட்டன் குதிரையை நிதானமாக்கினான். சோழ வீரர்கள் அவனை கவனித்துவிட்டு கை கூப்பினார்கள். குதிரையின் கடிவாளத்தை பிடித்து கொண்டார்கள். தலைமை சிற்பி இருக்கிறாரா? இல்லை, மாமன்னரை தேடி போயிருக்கிறார். வேறு யார் இருப்பது? துணை சிற்பிகள் பல பேர் இருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக கல் பிளக்கும் வகையை சார்ந்த கல் வேலை செய்பவர்கள், சிற்ப வேலை செய்பவர்கள் இங்கு இருக்கிறார்கள். ஓவியர்களும் இருக்கிறார்கள். ஓவியர்கள் இருக்கிறார்களா? வேலைகள் ஆரம்பித்து விட்டனவா? ஆமாம், ஓவிய வேலை நிரம்ப நடந்து கொண்டிருக்கிறது. துணிக்கு சுண்ணம் அடித்து காய வைத்து, அந்த காய வைத்த துணியில் மரக்கட்டை போட்டு சட்டமாக்கி அந்த சட்டத்தை இழுத்து தைக்கப்பட்ட துணியில் எழுதி இருக்கிறார்கள். துணியில் எழுதிய பிறகு அளவுகள் தருகிறார்கள். எண்ணிக்கை கொடுத்து மடித்து வைக்கிறார்கள். அது தவிர எப்படி கட்டடம் உருவாக வேண்டுமென்று வரைபடங்களும் தயார் செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
கல் உடைக்கும் வேலையை செய்வது யார்? வெறும் அஸ்திவார கல்லுக்குண்டான வேலைதான் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த சிற்பமும் செதுக்கவில்லையா? இல்லை, ஒரே ஒரு சிலை மட்டும் செய்து வைத்திருக்கிறார்கள். அதற்கு நேற்று பிராண பிரதிஷ்டை நடந்தது. எங்கே? இவர்கள் இருக்கும் இடத்திலேயே. பிறகு வேறு என்ன வேலை செய்ய போகிறார்கள்? அடுத்த வளர்ப்பிறையில் நந்தியம்பெருமான் சிலை ஒன்று செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்காக அடிப்படைகள் தயாராகிவிட்டன. கல்லும் தேர்ந்தெடுத்துவிட்டு சமன் செய்து கொண்டிருக்கிறார்கள். சமன் செய்வது என்றால் முடிந்த அளவுக்கு தேவையில்லாத கற்களை எடுத்து விடுவது, கிட்டத்தட்ட செவ்வாக வடிவமாக செய்வது. நல்லது. நீ எந்த படையை சேர்ந்தவன்? நான் கோட்டை காவல். சிறு வயதிலிருந்தே தஞ்சை கோட்டையை காவலில் இருக்கின்றேன். இவ்வளவு அனுபவம் பெற்ற உன்னை ஏன் இங்கு போட்டு விட்டார்கள்? இங்குள்ள சிற்பிகளுக்கு யார் வருகிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. அவர்களுக்கு வந்தவர்களை நம்பவும் முடியவில்லை. எனவே வெளியூரிலிருந்து வந்த சிற்பிகளுக்கு உள்ளூரில் இருக்கின்ற அதிகாரிகளை, பெரியவர்களை அறிமுகப்படுத்தி பழக்கப்படுத்த என்னை போட்டிருக்கிறார்கள். எனக்கு கீழே வேலை செய்த இருவர் இப்பொழுது கோட்டை காவலை மேற்பார்வை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நல்ல யுக்தி, நல்ல யுக்தி. அருண்மொழி வாய்விட்டு பாராட்டினான். இப்படி ஒரு ஆளை அங்கே நடமாடும் பெண்களுக்கு நடுவே போட்டால் என்ன? அங்கு ஏன் காவலே இல்லை? காவல் இருந்ததையா, அந்த பெண்கள் தான் துரத்தி விட்டார்கள். ஏன்? அவர்கள் உள்ளே வரும் பொழுதும் போகும் பொழுதும் கட்டியம் கூற வேண்டுமாம். யார் சொன்னது? எல்லா பெண்களும் தான். எதற்கு கட்டியம்? யார் யாருக்கோ சொல்கிறார்களே, எங்களுக்கு சொன்னால் என்ன? நாங்களும் தலைகோழிகள்தானே என்று கேட்கிறார்கள். வீண் வல்லடி நடக்கிறது. என்ன காரணம் என்று நினைக்கிறீர்கள்? அருள்மொழிபட்டன் அவனுக்கு அருகே நடந்து கொண்டே கேட்டான். அவர்கள் இயல்பு அப்படி. எதற்கும் கேலி, யாரோடும் நகைச்சுவை, எப்பொழுதும் ஒரு குதர்க்க புத்தி. அங்கு வேலை செய்ய பிடிக்காமல் காவலுக்கு இருந்த இரண்டு வீரர்களும் மீண்டும் கோட்டை காவலுக்கே போய்விட்டார்கள். அந்த இடம் காவலற்று இருப்பது இப்போதைக்கு தவறில்லை எனினும் பிற்பாடு காவல் வேண்டும். பிற்பாடு என்றால் சாளுக்கிய வீரர்கள் இங்கு வருகிறார்களாமே, கற்கள் தூக்கவும் புரட்டவும் எடுபடி வேலைக்கும் இங்கு வரப்போகிறார்களாமே. அவர்கள் வந்தால் அந்த இடத்திற்கு காவல் இல்லாமல் முடியாது. ஏதேனும் அசம்பாவிதம் நடக்கலாம். உங்கள் அனுபவம் உங்களை தெளிவாக பேச வைக்கிறது. இதற்கு நல்ல ஏற்பாடு ஒன்று செய்தாக வேண்டும். யாரை போடலாம்? என்னுடைய அபிப்பிராயம்படி சொல்லுங்கள். வீரர்களை போட்டால்தான் கேலி. அதிகாரிச்சிகளை போட்டால்? நம் அதிகாரிச்சிகள் வாள்வீச்சும் அம்பு தொடுப்பும் தெரிந்த பெண்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களில் சற்று முரடான கோபமான பெண்களை கொண்டு வந்து இங்கு போட்டால் இறங்கி பளீர் என்று கன்னத்தில் அடிப்பார்கள். அவர்கள் தங்களை கேலி செய்தாலும் பொறுத்து கொள்வார்கள். மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை பிரம்மராயரை கேலி செய்தால் வெகுண்டு எழுவார்கள். அந்த பெண்கள் மன்னரை கேலி செய்கிறார்களா என்ன? அவர்கள் யாரையும் கேலி செய்வதில்லை. நேற்று கூட இங்கு வந்திருந்தார்கள். சின்ன ரகளை ஏற்பட்டது. என்ன என்ன சொல்கிறீர்கள்? சிற்பிகளை கண்டால் அவர்களுக்கு அத்தனை இளக்காரம். ஏன் இளக்காரம்? எந்த காரணமும் இல்லாத இளக்காரம். இறைவனுக்கு கோயில் கட்டுவது இருக்கட்டும், எங்களுக்கு எப்பொழுது வீடு கட்டி தரப்போகிறீர்கள் என்று கேட்டு, உங்களுக்கு வீடு கட்ட தெரியாதா, அதனால்தான் குடிசையில் இருக்கிறீர்களா என்றெல்லாம் கேலி செய்துவிட்டு போனார்களாம். நானும் கேட்க வேண்டும் என்றிருந்தேன், இவர்கள் ஏன் வீடு கட்டி கொள்ளவில்லை? இந்த கோயிலுக்கென்று அந்த நடன பெண்மணிகள் அர்ப்பணம் செய்யப்பட்டவர்கள். ஆனால் சிற்பிகள் தங்களை அர்ப்பணம் செய்து கொள்வதில்லை. அவர்கள் அடுத்த கோயிலுக்கு நகர வேண்டியவர்கள். 7 அல்லது 8 வருடம் இந்த கோவில் செய்து முடித்த பிறகு நாங்கள் இங்கு இருக்க போவது இல்லை. வெகு நிச்சயமாக வேறு இடத்திற்கு போகப் போகிறோம். மன்னர் வேறு இடத்தில் கோயில் கட்டுவார். அங்கு போய் அமரப்போகின்றோம். எதற்காக எங்களுக்கு வீடு? குடிசையில் இருப்பதுதான் சுகம். மழை நாளில் கடினம் அல்லவா? அதற்குள் மண்டபம் எழுப்பி விடுவார்கள். கோவிலை சுற்றி மண்டபம் எழுப்ப ஒரு திட்டம் இருக்கிறது. அதற்காக வரைபடங்களும் முடிந்துவிட்டன. நல்லது, என் வருகையை இங்கிருக்கும் உபதலைவரிடம் சொல். அருள்மொழி பட்டன் அந்த குடிசை வட்டத்திற்குள் நுழைந்தான்.
தட்டப்பந்தலின் கீழ் இருந்தவர்கள் எழுந்து பார்த்தார்கள். அருள்மொழியை பற்றி கட்டிடக்காரன் உரக்க அறிவிப்பு சொல்ல அவர்கள் எழுந்து வணக்கம் சொன்னார்கள். அருகே வந்தார்கள். குடிக்க தண்ணீர் கொடுங்கள் என்று அருள்மொழி கேட்டபோது திகைத்தார்கள். இங்கு அந்தணர்கள் யாரும் இல்லை ஐயன் என்றார்கள். நான் ஒன்றும் அந்தணன் இல்லை, போர் வீரன் என்று பதிலுக்கு அருள்மொழி சொல்ல அவர்கள் வெகு எளிதில் அவனுக்கு நெருக்கமானார்கள். வெள்ளை திரைச்சீலையில் வரையப்பட்ட கோவிலின் அடிபாகத்தையும் விமானத்தையும் பார்த்து அருள்மொழி பட்டன் திகைத்து போனான். மனித எத்தனத்தில் முடியுமா இது என்று கேட்டான். சிற்பிகள் மெல்ல சிரித்தார்கள். வெகு நிச்சயம் முடியும், நம்மால் முடியும், கைகளை மடக்கி சொன்னார்கள். ஆமெனில் இதற்கு வித்திட்ட மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் வாழ்க என்று அருள்மொழி குரல் கொடுக்க பதிலுக்கு அவர்களும் குரல் கொடுத்தார்கள். மன்னரை வாழ்த்தி கொண்டிருந்த போது கிழக்கு பகுதியிலிருந்து ஒரு சிறிய கூட்டம் அந்த சிற்பிகளை நோக்கி வந்தது. அதற்கு தலைமை வகித்து கரூர் தேவர் நடந்து வந்தார். வயதே அளவிட முடியாத கரூர் தேவர் தொலைவிலிருந்து அருள்மொழியை பார்த்துவிட்டார். இரண்டு கைகளையும் விரித்தார். தட்டி அருகே வா என்று அழைத்தார். அருள்மொழி பட்டன் உடைவாளை கழற்றி அருகில் உள்ள வீரனிடம் கொடுத்துவிட்டு அவரை நோக்கி ஓடினான். நேரடியாய் போய் நிலம்பட காலில் விழுந்து வணங்கினான். அவர் காலை தொட்டு தலையில் வைத்து கொண்டான். கைகளை பற்றி கொண்டான். எழுந்து நின்றான். அவர் அவனை இறுக அணைத்து கொண்டார். நெற்றியில் முத்தமிட்டார். திரும்பி தோளில் கை போட்டு கொண்டார். அவனோடு அந்த சிற்பிகள் இருக்கும் இடம் நோக்கி நடந்து வந்தார். எப்படி இருக்கிறாய் அருண்மொழி? தஞ்சை எப்படி இருக்கிறது? இந்த பக்கத்தில் கட்டுக்காவலே இல்லையே. யாரேனும் மடக்கி ஏதேனும் விசாரிப்பார்கள் என்று நினைத்தோம். எவரும் விசாரிக்கவில்லை. தஞ்சையை நோக்கி வெகு சுலபமாக எவர் வேண்டுமானாலும் வந்துவிடலாம் போல் இருக்கிறது. சிறு படை போல நாங்கள் வருகின்றோம். எங்களை யார் என்று கேட்பதற்கு கூட ஆள் இல்லை. எனக்கு இது கவலையாக இருக்கிறது அருள்மொழி. எனக்கும் அவ்விதமே இருக்கிறது ஐயா, அருள்மொழி தாழ்ந்த குரலில் சொன்னான். சட்டென்று கரூர் தேவர் நின்றார். நீண்ட வெண்மையான தாடியை தடவிக்கொண்டார். அந்த குடில்கள் யாருடையவை?
சிற்பிகளுடையவை. அந்த பக்கம் இருக்கிற குடில்கள் யாருடையவை? தளிச்சேரி பெண்களுடையவை. தளிச்சேரி பெண்களுக்கு இந்த இடத்தில் என்ன வேலை? தளிச்சேரி பெண்களை கோயிலுக்கு வேலை செய்வதற்காக வைத்திருக்கிறார்கள். கோயிலே இன்னும் வரவில்லையே, எதற்காக தளிச்சேரி பெண்கள் இங்கு வர வேண்டும்? தெரியவில்லை ஐயா. இது யாருடைய உத்தரவு? உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருடைய உத்தரவு. வேறு யாரேனும் இதில் ஈடுபட்டிருக்கிறார்களா? யாருடைய மேற்பார்வையில் இந்த குடில்கள் நிறுவப்பட்டன? ராஜராஜ பெருந்தச்சர் மேற்பார்வையில் நிறுவப்பட்டன. அவன் மகா கெட்டிக்காரனாயிற்றே, ஏன் இந்த தவறு செய்தான்? இதில் தவறு என்ன இருக்கிறது? கோயில் கட்டுமான பணியை மையமாக வைத்து எதிரெதிர் திசையில் இவர்களை வைத்திருக்க வேண்டும். ஏன் ஐயா அப்படி சொல்கிறீர்கள்? இரண்டு பேருமே சண்டைக்காரர்கள் ஆயிற்றே. சிற்பிகள் நல்லவர்களாக இருக்கிறார்கள். தளிச்சேரி பெண்கள் கொஞ்சம் வாயாடியாக இருக்கிறார்கள். தளிச்சேரி பெண்கள் வெறும் வாயாடிகள்தான். சிற்பிகள் கோபக்காரர்கள். சட்டென்று உளியை தூக்கி மேலே அடித்து விடுவார்கள். உளியில் அடிவாங்காமல் எவனேனும் சிற்பியானதே இல்லை. இரும்பு துண்டு மேலே பட்டால் ரத்தம் வராமல் போனதும் இல்லை. சிற்பிகள் வேறு யாரேனும் தாக்க விவகாரம் பெரிதாகிவிடும் அல்லவா? ஆனால் இதுதான் பாறைகள் வரும் வழி. கோயிலுக்கு அந்த பக்கம் சிற்பிகள் இருக்க வேண்டும் என்றால் பாறைகள் இன்னும் சிறிது தூரம் பயணப்பட வேண்டும். பயண தூரத்தை கணக்கிட்டு அவர்கள் இதை செய்திருப்பார்கள். அப்படியானால் மேற்கு பக்கம் தளிச்சேரி பெண்களை நிறுத்தி வைத்திருக்கலாமே. கோயிலின் மேற்கு பகுதி சற்று வறண்ட பூமி, செம்மண் நிறைந்த பூமி. அந்த இடத்தில் குடியிருப்பதற்கு யாரும் விரும்ப மாட்டார்கள். எந்த இடத்தில் செம்மண் பூமி ஆரம்பிக்கின்றதோ அந்த இடத்திலே கோயில் மையம் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி வெகு தூரம் வரையில் செம்மண் இருப்பதால் அங்கு குடியிருக்க யாரும் பிரியப்படுவதில்லை. முந்திரி காடுகளும் சவுக்கு காடுகளும் சவுக்கு தோப்புகளும் மூங்கில் புதர்களும் அதிகம் வளர்கின்றன. விவசாயத்திற்கு கூட பயன்படாத நிலம் அது. தளிச்சேரி பெண்டுகள் அங்கு குடியேற விரும்ப மாட்டார்கள் என்று நினைத்து இந்த பக்கம் வைத்திருக்கிறார்கள்.
நீ சொல்வது உண்மை. குடியிருப்புக்கு ஏற்ற இடமில்லை. ஆயினும் தஞ்சையை ஊடறுத்து கால்வாய் வெட்டியிருக்கிறார்களே, இது குடியிருப்புக்கு போதுமானதாயிற்று என்று யோசிக்கின்றேன். வேறு என்ன தவறு இருக்கிறது ஐயா? போனால்தான் தெரியும். இங்கிருந்து பார்த்துவிட்டு பேசுகிறேன். நமது அரசன் ராஜராஜ சோழன் எதையும் சிந்தித்துதான் செய்வான். என் புத்திக்கு எட்டாததெல்லாம் கூட அவன் புத்திக்கு எட்டியிருக்கும். வா, அருகே போய் பார்க்கலாம். சிற்பிகளை பார்த்துவிட்டு வந்து விட்டாயா? பார்த்துவிட்டு வந்துவிட்டேன் ஐயா. எனக்கு கோயிலின் நடுபாகம் போக வேண்டும். என்னோடு வா, மற்றவர்களை நிறுத்திவிடு. உதவிக்கு ஒரு ஆள் வைத்து கொள்ளலாமா? வேண்டாம், கரூர் தேவர் சொல்ல அவர்கள் யானை நடந்த பாதையை தாண்டி அந்த மண் மேட்டில் மெல்ல ஏறினார்கள். கோவில் கருவறை இருக்கும் இடத்திற்கு போய் நின்றார்கள். கரூர் தேவர் அந்த இடத்தை நோக்கி கை கூப்பினார். அருண்மொழியும் கை கூப்பினான். 80வது அத்தியாயம் முடிவடைந்தது.